தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம்ல, ஆனால் தடுப்பு போட்டிருக்காங்க தீபத்தூண்ல அப்படின்னு இருக்கு.
அதாவது முன்னோர்கள் வந்து முன்னாடி வந்து அதில் தான் ஏற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது ஆமாம், இது இப்போ நடப்பில் தான் வந்து இது வந்து கட் பண்ணியிருக்காங்களே தவிர்த்துட்டு இது ஆல்ரெடி வந்து
சுதந்திரத்துக்கு முன்னாடி இல்லை, சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே ஏத்துறது இல்லை அப்படின்றாங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் இருந்து ஏத்துறது இல்லை.
சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் ஏற்றுனாலும் முன்காலத்தில் நம்ம பிறக்கிறதுக்கு முன்னுக்கு அங்கே தான் ஏற்றிருக்காங்க. அதனால தானே அந்த தூண் உருவாயிருக்கு. அப்போ தூண் எதுக்கு உருவாச்சாங்க? முஸ்லீம் வந்து அங்கே வந்து தீபம் ஏற்றுறதுக்கு அங்கே உருவாயிருக்கு? இல்லை இல்லை, இந்துக்களுடைய பாரம்பரியம் வந்து மலை உச்சியில தான் தீபம் ஏற்றணும். திருவண்ணாமலையில் மலை உச்சியில் ஏற்றுறாங்க, பாதியில் ஏற்றுறாங்க. அந்த மாதிரி இங்கே வந்து தான் புதிய இதெல்லாம் கொண்டு வராங்க. மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து அந்த தீபத்தூணில் வந்து தர்கா இருக்கிறனால தீபம் ஏற்றினால் ஏதாச்சும் ஜாதி சண்டைகள் வரும் என்று பயந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்துட்டு இந்துக்களுக்கு மத பிரச்சனை ஏதாச்சும் கலவரமாக மாறிடும்னு சொல்லி அச்சப்படுறாங்களே தவிர்த்துட்டு, ஆனால் மக்களுக்கு இந்துக்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து போலீஸ் அரங்கம் சரி கோர்ட்டும் சரி அங்கே தான் ஏற்றணும்னு சொல்கிறாங்க.
மத பிரச்சனை வரும்.
அதை ஏற்றுனால என்ன பிரச்சனைன்னு தான் கேட்குறாங்களே தவிர்த்து ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலை யாருமே. ஆல்ரெடி இந்துக்களுடைய கோயிலுக்கு பாரம்பரியமாக தீபம்ன்றது கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடம் வந்து அதுதான். இது போலீஸு எல்லாமே ஆதரவு கொடுத்து பொது பொதுமக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு தீபத்தூணில் தான் ஏற்றணும். கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடம் அதுதான். இது மோட்ச தீபம் போடுற மத இறந்தவங்களுக்கு முப்பது நாளில் போய் மோட்ச தீபம் போடுற இடம். அந்த மோட்ச தீபம் போடுற இடத்துல போய் மேலே தீபம் ஏற்றினா அது என்ன என்ன எப்படி ஆகும் சொல்லுங்கள்? அது எப்படி எந்த கணக்கில் வந்து அது தீபம் வந்து தெய்வம் ஏற்றுக்கொள்ளும்? இறந்தவருக்கு போடுற இடத்துல போய் மேலே அது முப்பதாவது நாள் போய் தீபம் ஏற்றுறது வந்து மோட்ச தீபம்னு அதுக்கு பெயர்.
செத்தவங்களுக்கு ஏத்துற இடத்துல சாமிக்கு ஏத்துறாங்க. அது நம்ம பண்பாடு தான், பாரம்பரியம்.
இறந்தவர்களுக்கு அது பண்பாடு தான். அது அந்த அங்கே தான் வழிபட நடந்துக்கிட்டு வருது. ஆனால் அதுக்கு மேலேயே வந்து தீபம் ஏற்றுறீங்க, கார்த்திகை தீபத்தை போய், அது தெய்வம் ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்ற வந்திய இடத்த விட்டுவிட்டு கீழே வந்து தீபத்தை ஏற்றிக்கிட்டு இதுதான் நம்ம அரசாங்கம் சொல்லுது, சட்டப்படி இப்படி தான் ஏற்றணும், நீங்கள் போய் அங்கே ஏற்றுறது தவறான விஷயங்கள், நீங்கள் வந்து மத பிரச்சனையை தூண்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கண்டிப்பான முறையில் மத பிரச்சனை ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. தர்கா அங்கே இருக்குது, தீபத்தூண் தள்ளி இருக்குது. அது முறையாக வந்து அங்கே தான் தீபம் ஏற்றணும். இதுதான் பொதுமக்களுடைய விருப்பமும் சரி, தெய்வத்துக்கும் போய் செய்கிறது அந்த தூணில் ஏற்றினா தான் தெய்வம் ஏற்றுக்கொள்ளும். இங்கே மோட்ச தீபத்து போடுற இடத்துலயே மேலே தீபம் ஏற்று ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க யாரும். இதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து கோர்ட்டும் நடவடிக்கை எடுத்து இங்கே இருக்க ஆட்சியாளரும் எல்லாமே இருந்து அந்த தீபத்தூணில் ஏற்றுனா தான் அது புண்ணியம். கண்டிப்பான முறையில் அங்கே தான் ஏற்றணும். இந்துக்களும் அதை தான் விரும்புகிறாங்க. பொதுமக்களுடைய ஆதரவும் அதுக்கு தான் இருக்குது. இது ஏன் தடைப்படுறதுன்னு தெரியல.
thiruparankundram தீபத்தூண்ல முப்பதாம் தேதி வர்ற முப்பதாம் தேதி கண்டிப்பா தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி Hindu Munnani அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக
நீங்க போவீங்களா?
கண்டிப்பாக இந்து ஒரு இந்துன்ற அமைப்பில் இருந்து ஒரு இந்துவாக இருக்கிறனால நான் கண்டிப்பாக கலந்து கொள்வேன். அது மறுக்கப்படாது. என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அதில் போய் நான் கண்டிப்பாக கலந்து கொள்வேன்.
சமீபத்துல இங்க வந்து thiruparankundram கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்துச்சு, நிறைய சர்ச்சைகள் ஏற்பட்டுச்சு. நீங்க தான் எங்க பக்கத்துல இருக்கீங்க, அதை பத்தி உங்க கருத்து?
ஆமாம் ஆமாம், கும்பாபிஷேகம் நடந்துச்சு, வந்தாங்க, எவ்வளோ லட்சக்கணக்கான ஆளுகள் வந்தாங்க, பக்தர்கள் வந்தாங்க. எந்த ஒரு இடையூறும் இல்லை, யாருக்குமே எந்த தொந்தரவும் இல்லை. அவ்வளோ லட்சக்கணக்கில் வந்தவங்க நல்லபடியாக சாமியை தரிசனம் பண்ணாங்க, நல்லபடியாக போயிட்டாங்க. எந்த ஒரு மத பிரச்சனையும் கலவரமே வரவே இல்லையே. இவங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆளுகள் கூடிட்டாலே ஒரு நூறு பேத்துக்கு மேலே கூடிட்டாலே வந்து பயப்படுறாங்க.
போலீஸ் அதிகாரிகள் பயப்படுறாங்க. அது அந்த இதுக்கு வந்து இந்துக்கள் வந்து யாரும் அப்படி வந்து மற்ற மத பிரச்சனையை தூண்டுறதுக்கு இந்துக்கள் யாருக்கும் அந்த மனம் இருக்காது. எல்லாத்தையும் சொந்தமாக பந்தமாக மாமா மச்சானை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த பிரச்சனை இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. முறையாக செயல்படுத்திட்டு வந்தாலே போதும். அது எங்கெங்கே இந்துக்களுக்கு எங்கே கொடுக்கணுமோ அதை முறைப்படி செஞ்சுக்கிட்டு வந்தாலே எந்த ஒரு மத பிரச்சனைக்கும் பிரச்சனை இல்லை. அதை தீபத்தூணில் க கண்டிப்பான முறையில் கார்த்திகை தீபம் ஏற்றன்று என்னுடைய கருத்து.